சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர காஞ்சி ஸ்ரீ மகாபரியவர் தத்துவமயமான விநாயகர் என்ற தலைப்பில் கூறியுள்ள கருத்துக்களை இன்று பார்ப்போம் விநாயக மூர்த்தியில் உள்ள ஒவ்வொரு சின்ன சமாச்சாரத்தை கவனித்தாலும் அதில் நிறைய தத்துவங்கள் இருக்கின்றன பிள்ளையாருக்கு தேங்காய் உடைப்பது எதற்காக விக்னேஸ்வரர் தம் அப்பாவான ஈஸ்வரனை பார்த்து உன் சிரசியே எனக்கு பழிகொடு என்று கேட்டுவிட்டாராம் எல்லாவற்றையும் காட்டிலும் உயர்ந்தது எதுவோ அதை தியாகம் பண்ணினால்தான் கணபதிக்கு பிரீதி ஏற்படுகிறது அவ்வளவு பெரிய தியாகம் பண்ணுவதற்கு தயார் என்ற அறிகுறியாகத்தான் ஈஸ்வரனைப் போலவே மூன்று கண்களுடைய தேங்காயை சிருஷ்டித்து அந்த காயை அவருக்கு நாம் அர்ப்பணம் பண்ணும்படியாக ஈஸ்வரன் அனுகிரகித்திருக்கிறார் என்று கூறுகிறார் சிதறு தேங்காய் என்று உடைக்கிற வழக்கம் தமிழ் தேசத்துக்கு மட்டுமே உரியது இப்படி சிதறிய துண்டுக்கள் யாருக்கு உரிமை என்றால் குழந்தைகளுக்குத்தான் என்று கூறுகிறார் இந்த ஒரு இந்த உண்மை ஒரு குழந்தை மூலமாகத்தான் தனக்கே தெரிந்தது என்று கூறுகிறார் நான் நாகப்பட்டினத்தில் சாதுர்மா அவிரதம் அனுசித்து வந்தேன் அங்கே கோயிலில் புள்ளியாருக்கு நிறைய சிதறுகாய் போடுவது வழக்கம் காயை உடைக்கவே இடம் கொடுக்காத அளவுக்கு குழந்தைகள் ஒரே நெரிசலாக சேர்ந்துவிடும் திபு திபு என்று அவை ஓடி வருவதில் என்மேல் விழுந்துவிடப் போகின்றனவே என்று என் கூட வந்தவர் என் கூட வந்தவர்களுக்கு பயம் அவர்கள் குழந்தைகளிடம் இப்படி கூட்டம் போடாதீர்கள் போங்கள் என்று கண்டித்தார்கள் அப்போது ஒரு பையன் டான் என்று புள்ளியாருக்கு தேங்காய் போட்டுவிட்டு அப்புறம் எங்களை இங்கே வராதீர்கள் என்று சொல்ல உங்களுக்கு என்ன உரிமை இருக்கிறது சிதறுகாய் போட்டால் அது எங்களுக்கு தான் அதை எடுத்துக்கொள்ள நாங்கள் வரத்தான் செய்வோம் என்றான் அவன் பேசிய ஜோர் அதிலிருந்து உதவி உறுதியை பார்த்தபோதுதான் எனக்கே வாசம்தான் குழந்தை சுவாமியின் பிரசாதத்தில் குழந்தைகளுக்குத்தான் முழு பாத்தியதையும் இருக்கிறது என்று தெரிந்தது என்று கூறுகிறார் அகங்கார மண்டையோட்டை உடைத்தால் உள்ளே அமிர்த ரசமாக இளநீர் இருப்பதை இந்த சிதறுகாய் உணர்த்துகிறது என்று கூறுகிறார் கணபதியைக் காட்டிலும் சரீரத்தில் பருமநானு சுவாமி வேறு யாரும் இல்லை சிரசு யானையின் தலை பெரிய வயிறு பெரிய உடம்பு அவருக்கு தூளகாயர் என்றே ஒரு பெயர் உண்டு மலைவோல் இருக்கிறார் ஆனாலும் அவர் சின்ன குழந்தை சரி குழந்தைக்கு எது அழகு குழந்தை என்றால் அந்த பருவத்தில் நிறைய சாப்பிட வேண்டும் உடம்பு கொஞ்சம் கூட இழைக்க கூடாது ஒரு சந்நியாசி நிறைய சாப்பிட்டு கொண்டு புஷ்டியாக இருந்தால் அது அவருக்கு அழகல்ல என்று கூறுகிறார் வயதாகிவிட்டால் ராத்திரி உபவாசம் இருப்பார்கள் குழந்தை அப்படி இருப்பது அழகா குழந்தை என்றால் தொந்தியும் தொப்பையுமாக கொழுகொன்று கொழுகொழு என்று இருந்தால்தான் அழகு நிறைய சாப்பிடுவதுதான் அழகு குழந்தைகள் நல்ல புஷ்டியாக இருக்க வேண்டும் என்பதை இந்த குழந்தை சாமியே காட்டிக்கொண்டிருக்கிறார் என்று கூறுகிறார் இவரோ யானை மாதிரி இருக்கிறார் அதற்கு நேர் வினோதமான சின்னஞ்சிறுது ஆகிருதி மூஞ்சூறு இதை அவர் தம் வாகனமாக வைத்து மற்ற சுவாமிகளுக்காவது ஒரு மாடு ஒரு குதிரை ஒரு பச்சி என்ற வாகனம் இருக்கிறது இவரோ தாம் எத்தனைக்கு எத்தனை பெரிய சுவாமியாக இருக்கிறாரோ அத்தனைக்கு அத்தனை சின்ன வாகனமாக வைத்து கொண்டிருக்கிறார் சுவாமி எதை வாகனமாக வைத்து கொண்டாலும் வாகனத்தினால் சுவாமிக்கு கௌரவம் இல்லை சுவாமியால் தான் வாகனத்துக்கும் கௌரவம் வாகனத்துக்கு கௌரவம் கொடுக்க அதனுடைய சக்திக்கு ஏற்றபடி பிள்ளையார் மாதிரியாக கனமில்லாமல் இருக்கிறார் அதற்கு சிரமம் இல்லாமல் ஆனால் அதற்குரிய மரியாதையை கொடுப்பதற்காக கௌரவம் கௌரவம் எல்லாம் உண்டாகும்படியாக தம் உடம்பை வைத்து கொண்டிருக்கிறார் தூளகாயரான போதிலும் பக்தர்கள் இருதயத்தில் கவன கணக்காமல் லேசாக இருப்பேன் என்று காட்டுகிறார் என்று கூறுகிறார் ஒவ்வொரு பிராணிக்கும் ஒவ்வொரு அங்கத்தில் அதிக கௌரவம் இருக்கும் சௌரிமான் என்று ஒன்றுண்டு அதன் கௌரவம் வாளில் மயில் என்றால் அதற்கு தோகை விசேஷம் தோகையில் ஜாக்கிரதையாக இரட்சிக்கும் யானை எதை யச்சிக்கும் தன் தந்தத்தை தீர்த்தி வெள்ளை வெளியர் என்று வைத்திருக்கும் இந்த புள்ளியார் என்கிற யானை என்ன பண்ணுகிறது என்றால் அந்த கொம்பில் ஒன்றையே ஒடித்து அதனால் மகாபாரதத்தை எழுதியிற்று தன் க அழகு கௌரவம் கர்வம் எல்லாவற்றுக்கும் காரணமாக இருக்கிற ஒன்றை காட்டிலும் தர்மத்தை சொல்கிற ஒன்றுதான் பெருது என்பதை இவ்விதம் இந்த யானை காட்டியது நியாயத்துக்காக தர்மத்துக்காக எதையும் தியாகம் பண்ண வேண்டும் என்பதைத்தானே தந்தத்தை தியாகம் பண்ணி காட்டியிருக்கிறது சுவாமிக்கு கருவி என்ற தனியாக ஒன்றும் வேண்டியதில்லை எதையும் கருவியாக அவர் நினைத்தால் உபயோகித்துக் கொள்வார் என்பதற்கும் இது உதாரணம் ஒரு சமயம் தந்தத்தாலேயே அசுரனை கொன்றார் அப்போது அது ஆயுதம் பாரதம் எழுதும்போது அதுவே பேனா தமக்கு பார்க்க பார்க்க அழுக்காத வஸ்துக்கள் சந்திரன் சமுத்திரம் யானை ஆகியன இவற்று எல்லாம் எத்தனை தடவை எத்தனை நேரம் கொண்டிருந்தாலும் அழுப்பு சரிப்பில்லாத ஆனந்தம் பொங்கும் அதனால் தான் குழந்தை சுவாமி தன்னை பார்க்கிற ஜனங்களுக்கெல்லாம் பார்க்க பார்க்க ஆனந்தம் எப்போதும் பொங்கிக் கொண்டிருக்கும்படியாக உருவத்தோடு இருக்கிறார் எந்த சுவாமியை உபாசிப்பதானாலும் முதலில் விநாயகர்களுடைய அனுகிரகத்தை பெற்றுக்கொண்டால் தான் அந்த காரியம் விக்னமில்லாமல் நடைபெறும் பிள்ளையாருக்கு எதிரே நின்று தோப்பு கண்ணம் போடுகிறமே அதை நமக்கெல்லாம் சொல்லிக் கொடுத்தவர் மகாவிஷ்ணுதான் என்று கூறுகிறார் ஒரு கதை மூலமாக ஒரு சமயம் மகாவிஷ்ணுனுடைய சக்கரத்தை அவரது மருமகனான பிள்ளையார் விளையாட்டாக பிடுங்கிக் கொண்டு தம் வாயில் போட்டுக்கொண்டு விட்டாராம் பிள்ளையாரிடமிருந்து திரும்பி பிடுங்குவது முடியாது அவர் மிகவும் பலம்புடையவரை அதட்டி மிரட்டி வாங்கவும் முடியாது ஆனால் அவரை சிரிக்க வைத்து சந்தோஷத்தில் அவர் வாயிலிருந்து சக்கரம் கீழே விழுந்தால் எடுத்துக்கொண்டு விடலாம் என்று மகாவிஷ்ணுக்கு தோன்றியதாம் உடனே நான்கு கைகளாலும் காதுகளை பிடித்துக் கொண்டு ஆடினாராம் விநாயகர் விழுந்து விழுந்து சிரித்தார் சக்கரம் கீழே விழுந்தது விஷ்ணு எடுத்துக்கொண்டு விட்டார் என்று கூறுகிறார் தோற்பிக் கர்ணம் என்பதே தோப்புக் கர்ணம் என்று மாறியது தோற்பி என்றால் கைகளினால் என்ற அர்த்தம் கர்ணம் என்றால் காரணம் தோற்பிக் கண்ணம் என்றால் கைகளால் காதை பிடித்துக் கொள்வது இது நாளடைவில் தோப்பு கர்ணம் என்று மாறிவிட்டது விக்னேஸ்வருடைய அனுகிரகம் இருந்தால்தான் லோகத்தில் எந்த காரியமும் தடையின்றி நடக்கும் தடைகளை நீக்கி பூர்ண அனுகிரகம் செய்கிற அழகான குழந்தை தெய்வம் பிள்ளையார் அவரை பிரார்த்தித்து பூஜை செய்து நாம் விக்கிரகங்கள் என்று நல்வாழ்வு வாழ்வோமாக நன்றி வணக்கம் சங்கர, ஹரகர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர